சொல்ல <laughs> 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 <laughs>

இங்க நிலம் வாங்குவேன் அங்கே கோட்டை கட்டுவேன் இங்கே உங்களுக்கு வேலை வைத்து ஆ நாலு நல்லா மனசில் படுற சொல்லிட்டு அப்புறம் ஒரு முக்கியமான தோஷம் அதை எழுதி அது எடு போவேன் காலகட்டத்தில் வந்து தர்மம் பண்ணுறான் எவங்கிட்ட சும்மா ஒரு அஞ்சு ரூபாய் கொடுக்கறது கை காட்டிதான் பாப்பேன் என்னத்தான் சொல்றான்னு பாருவா சூரிய சுக்கர நாளைக்கு போட்டு சோனா மேடு எல்லாம் தெரியாது மாடி போயிருக்குண்டேன் சை நல்லா சௌகரியமா இருக்கிறேன் நல்லா மாடு கேந்து நல்லா பொட்டாட்டி புள்ளியாடு எனக்கு நான் நேரம் தேடி கிடையாது

சரி அந்த எதிரூட்டி காட்சியதே மேஞ்சிங்கிறது ஒரு மூணு சேவில அதில் ஒன்று அமைக்க வந்துடுற வெய்ய மந்தரத்தை ரெண்டாயிரத்தி ஒன்று தானே வாங்கிக்கோ வாங்கிக்கோ என்ன விசேஷமா பிரியாணி பண்ணணுமா சரி பச்சை அஞ்சு கிலோ வாங்கி கொடுத்துட்றேன் வெயி மந்தரத்தை ஆனால் போறாமக்கிறேன்ப்பா முரங்க மாட்டேன் வெட்டிவிட்டா எப்படிறா எந்த சாக்கிறா அந்த எதிரூட்டி காட்சி அவங்களுக்கு வர மாதிரி போற மாதிரி இருந்தான் படுப்பாடி நான் ஓடி ஆடி பால் போட முடியாது பத்து ரூபாய் சமாளிக்க முடியாதுன்னு தான் அந்த மாலை குடிச்சு வச்சுக்கிறேன் ஏதோ ஒரு ரெண்டு கரவு மாடு வாங்கி வச்சு மேய்ச்சின்னு பால் கத்து ஊற்றிட்டு தொட்டு போறேன் என்கிட்ட கொடுக்குறான் அதுக்கு தான் நான் ஜாலியமாக துணி போட்டு நல்லா போயிட்டு போனால் வண்டி எடுத்துகிட்டு போய் பஜார் போல ஒரு போடுறேன் சாப்பிட்டு வந்து ஜாலியாக இருக்கிறேன் முருங்கை வெட்டி வெயிட்டிப்பிட்டா அப்புறம் எப்படிடா எப்படிறாங்க எந்த சாக்கர்றா வருவான் யாரு எதிர் விட்டுக்காரன் அவன் ஆமாம் மென்ட்டுக்கிறேண்ணா

நாளைக்கே போய் முரங்கை மாற்ற வெட்டிட்டு வேறு பேத்துட்டு நல்லா மம்தி எடுத்து ஒரு ரெண்டு பாத்தி அகல நல்லா புழுதி சண்டமாக கொத்தி ஒரு பாத்தியில் சிறுக்கிறேன் ஒரு பாத்தியில் புதினா கொத்தமல்லி வேச்சு விட்றேன் முரங்கிறந்தா தானே என்கோ நாளைக்கு வரா எதிர்க்காடுச்சு இந்த புதினா கோத்தமல்லி வச்சு விட்டா இந்த புதினா கொத்தமல்லி வேற்று மாறத்துக்கு அண்ணாடி பாரு விட்ற மாதிரி கிடையாது படம்

உங்க கிட்ட பாயில மச்சந்திடை புடிச்சியா? ஆ. தலையில முடி கேரியோ. கேரியால பாயில நிக்குறமா போறே பாணி. சரி சரி சாமி. ஏரியில வீண வல குடு குடு கேங்க பாயில வாஞ்சாயர் ஆமா சாமி ஆமா. என்ன சமாச்சாரம் இது? சாமி. ஆமா நிறைய சம்பாயில சம்பாயில போனே நிச்சமா இருந்து லைன நான் துடி நடுவுல இருக்கேன். சாமி. ஓடக்ையில நிக்கும் மாட்டே பாணி. ஆமா சாமி. அது என்ன 3000 வருறோமா? அய்யோ என்ன உள்ள வாங்கி டீ குச்சிங்கறான் சாமி. வாங்க <laughs> Abiento, papa tu cuy者. Abiento, toma, siuda tucupa, siuda,h Господi. Abiento jatama ayoyo. ifeet 哎. shahahaha Take rachaya Tus 예 deja, ayoyo, take rachaya,